நீங்கள் கேட்டது கேட்டபடியே நடத்தி தரும் அற்புதமான தெய்வீகமான ஒரு முகூர்த்த நேரம்தான் அபிஜித் முகூர்த்த நேரம். மகா சிவராத்திரி அன்று அற்புதமான உத்திராணமும் திருவோணமும் இணையக்கூடிய நாளில் மாலை நேரத்தில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, கேட்க வேண்டிய வேண்டுதல் என்ன என்பதை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். வெற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்களின் அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாக கோடி கோடியாக கிடைக்கட்டுன்னு பிரார்த்திக்கின்ற வாழ்க. நாளை மகா சிவராத்திரி. அந்த மகா சிவராத்திரி தொடங்கணும்னு மாலை 7:30 7:54 வரைக்கும் இந்த 24 நிமிடங்கள் கேட்டதை வாரி வாரி அள்ளி அள்ளி தரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம். கிருஷ்ண பகவானோட மயிலிறகு கூட ரகசியமாக இருக்கக்கூடிய இந்த 28வது நட்சத்திரத்தில் யார் ஒருவர் எனக்கு இது வேணும் கிடைச்சிருச்சு நன்றி உணர்வோட இந்த நேரத்தில் மந்திர ஜபம் செய்கிறாங்களோ அவர்கள் கேட்டது கேட்டபடி அவர்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 24 நிமிடமும் வடக்கு திசை வார்த்து அமர்ந்து கொண்டு லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில் ஏதோ ஒரு இனிப்பை வச்சு ரைட் கையை மேலே வச்சு தொப்புள் கட்டை வச்சு முதுகுத்தண்டு நேராக கழுத்தை சீராக வைத்து கொண்டு உங்கள் நெற்றி பொட்டில் கிருஷ்ண பகவானோட மயிலிறக கற்பனா செய்து கொண்டு கண்களை மூடி ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. என்ன கிடைக்கணும் என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் மகாசிவராத்திரி அன்று வந்தங்காட்டிக்கு அருளையும் பொருளையும் எல்லாம் வல்ல சிவபகவான் கிட்ட நீங்கள் கேட்டு இந்த பிரார்த்தனையை செய்யுங்க. 24 நிமிடங்கள் கழிச்சதுக்கப்புறம் இந்த இனிப்பை வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு நீங்களும் கொஞ்சம் இனிப்பை சாப்பிடுங்க. இதை செய்ததுக்கப்புறம் என்ன பண தேவையை நீங்கள் கேட்டீங்களோ அந்த பண தேவைக்கு உழைப்பின் மூலமாக ஒரு முயற்சியை செய்யுங்க. கைமேல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென இதை பதிவு செய்கிற இதை பார்க்கக்கூடிய எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த நேரத்தில் தான் நான் வாழையம்மனுக்குரிய சக்தி மிக்க பூஜையை மகாசிவராத்திரி என்று செய்ய இருக்கின்றேன். இந்த பூஜையில் நீங்கள் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணி வாழைத்தாய் குலதெய்வ வசிய ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு சக்தி தெய்வத்தின் எந்திரத்தை வீட்டுக்கு வரவழையுங்கள். உங்கள் பேரை சங்கல்பம் செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் பிப்ரவரி 21ஆம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான கீழ் இருக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் 1ஆம் தேதி பஞ்சவச்சி சாஸ்திரம் என்கின்ற ஒரு சக்தி மிக்க ஒரு சூட்சமமான ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பச்சி தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே என்பது பிரபஞ்சத்தின் வேதவாக்கு. சூட்சமமான ரோம மகரிஷியின் தெய்வீக கலையை நான் நேராக சொல்லித்தர இருக்கின்ற இந்த கலையை கற்றுக்கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் 3ஆம் தேதி சிறப்பு பௌர்ணமி, அதோட சேர்ந்து சந்திரகிரகணத்துக்கு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் தெய்வீக ஆகர்ஷண வழிபாடுகளையும் செய்து சிறப்பு தாயத்தை நான் கிரகண நேரத்தில் செஞ்சு உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றேன். உங்கள் பேரையும் இந்த அற்புதமான நிகழ்வில் சங்கல்பம் செய்ய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் 7ஆம் தேதி தன்னை உணரும் கலை Panavalakalai பயிற்சி வகுப்பு மலேசியா கோலாலம்பூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரிதமாய் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.